அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். கேட்டை மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம்.
ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணுமா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் இருபத்தி நான்கு மணி நேரத்துல அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜோதிட நிலையத்துல கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, கடன் தொல்லை, வியாபார தொல்லை போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இங்க தீர்வு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக பொறுப்புகளை கையாள வேண்டியிருக்கும். இதற்கு நீங்கள் திட்டமிட்டு கட்டுப்பாடான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சமநிலையை இழக்க நேரலாம். இதனை தவிர்த்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்கள் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் பணியில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்க துணையிடத்துல நல்லிணக்கம் காண்பது கடினம். உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் கூறும் கவனமற்ற வார்த்தைகள் உங்கள் துணையை பாதிக்கும். எனவே உறவின் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பணவரவு குறைந்து காணக்கூடிய நாள். மன உளைச்சல் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கு. முக்கிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் அபாரமான செயல்திறன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் தனித்திறமைகள் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காதல் வார்த்தைகளால் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. உங்க துணையிடத்துல உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளுக்காக பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான லாபகரமான நாளாக இருக்கு. வெற்றி காண்பதற்கு வழிவகைகளை கண்டறியலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களை உதவிகரமாக வைத்திருக்கும். செயல்திறன் மூலம் நல்ல பெயரை நீங்க பெறுவீங்க. உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்க துணையிடத்துல நல்லிணக்கம் காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு.
நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கும் சாத்தியமான நாளாக இருக்கு. புதிய முதலீடின் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. இதனால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. கடகம் ராசி நண்பர்களே, இன்று எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அதிக சிந்தனை வயப்பட்ட நிலையில இருப்பீங்க. இதனை தவிர்க்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படும். எதிர்பாராத வேலை மாற்றங்களுக்காக இது சாத்தியமாக இருக்கு. உங்க துணையிடத்துல நீங்கள் மனம் திறந்து பேசுவீங்க. இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. உறவின் மகிழ்ச்சியை பாதிக்கும் ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்காது. பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, மந்தமான நிலை காணப்படும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களை பாதிக்கும். அதனை தவிர்த்து உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்க மேம்படுத்த வேண்டும். அதிக பணிகள் காரணமாக உங்கள் வேலையில மூழ்கி இருப்பீங்க. இதனால் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. உங்களிடம் காணப்படும் மனக்குழப்பம் காரணமாக இன்று உங்க துணையிடத்துல கசப்பையும் விரோதத்தையும் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்களிடம் சிறந்த உந்துதல் காணப்படும். நேர்மையான மற்றும் சரியான முயற்சி மூலம் நீங்கள் இன்றைய தினத்தை சிறப்பாக ஆக்கலாம். உங்கள் சிந்தனையில வேகம் காணப்படும். நீங்கள் செய்யும் உங்களுக்கு பணி உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகையை பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு நேர்மையாக இருக்கக்கூடியதாக இருக்கு. இன்று ஆற்றல் மிகுந்து காணப்படும். ஆரோக்கியத்துல எந்தவித குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களிடம் அமைதியின்மை காணப்படும். இந்த இலக்குகளை கவனம் செலுத்தி சிறப்பாக நீங்க செயல்படுத்த வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். உங்கள் பணி காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள இயலாது. அனுசரித்து போவதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் விரும்பும் பணம் உங்களுக்கு கிடைப்பது ரொம்பவே கடினமாக இருக்கு. இன்று தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் தேவை. இன்றைய சவால்களை நீங்க திறமையுடன் எதிர்கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக உங்க துணையிடத்துல நெருக்கமான உறவு காணப்படாது. பண வரவிற்கான சாத்தியம் குறைவு. இன்று ஏற்படும் கூடுதல் செலவுகள் காரணமாக நீங்கள் ஏமாற்றத்தை சந்திப்பீங்க.
பதட்டத்துடன் காணப்படுவீங்க. தியானம் மற்றும் ஸ்லோகம் சொல்வதன் மூலம் உங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களே கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் முன்னேற்றம் குறித்த முயற்சிகளை நீங்க எடுப்பீங்க. இதனால் சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க நேரிடலாம். தைரியமான கண்ணோட்டத்தை நீங்க மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் பணி மாற்றம் செய்ய முயற்சி எடுப்பீங்க. தற்போதைய நிலைமை உங்களுக்கு திருப்தி அளிக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் உங்களுக்கு சம்பாதிக்க இயலாத நிலை ஏற்படலாம். அதிக பொறுப்புகளை கையாள வேண்டியிருப்பதினால் அதிக செலவுகள் ஏற்படும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாள். உங்கள் செயல்கள்ல உங்கள் திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழிலை பொறுத்தவரை பணிகளை நீங்க திறமையாக ஆற்றுவீங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீங்க. நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு.
உங்களிடம் காணப்படும் அமைதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்கள் முடிவுகளை இன்று நீங்கள் உறுதியாக எடுப்பீங்க. உங்கள் முயற்சிகளை வெற்றி காணும் மனநிலையை நீங்க கொண்டிருப்பீங்க. பணியை பொறுத்தவரை நல்ல நிலைமை காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பான வார்த்தைகளை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். இதனால் உறவில் புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்க சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். இன்று உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்களை யதார்த்தமான அணுகுமுறை தேவை. மகிழ்ச்சியுடன் இருப்பதன் மூலம் இன்று அமைதியற்ற தன்மையை நீங்கள் சமாளித்து நம்பிக்கையுடன் இருக்கலாம். உங்க செயல்களை வெற்றி பெற வேண்டும் என்ற நேர்மறை எண்ணத்துடன் நீங்க அமைதியாக செயல்பட வேண்டியது நல்லது. பணியில் உங்கள் வளர்ச்சி குறித்து சிறிய அளவுல அதிருப்தி காணப்படும். உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உங்கள் துணையுடனான உறவை பாதிக்கும். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை நீங்க பராமரிக்கலாம். போதிய அளவு பணம் காணப்படாது. பணம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. முடிந்த அளவு பணம் சேமிக்க வேண்டும். இன்று மன உளைச்சல் மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ஏன நண்பர்களே, பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.